ஓம் நமோ நாராயண. யத்திராஜ Ramanuja குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். நாம் எல்லோரும் 108 திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிருப்போம். ஆனால் ஸ்ரீரங்கம் கோவிலில் 1000 வருடங்களுக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராமானுஜரை பார்த்துருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100ல் ஒருத்தர் தான் பார்த்துருப்பாங்க, இல்லைன்னா 1000த்தில் ஒருத்தர். ஸோ பொதுவாக அந்த திருச்சிக்காரங்களுக்கு ராமானுஜரை பற்றி தெரியாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஸ்ரீரங்கம் கோவிலில் உள்ள ஸ்ரீ Ramanujar பூத உடல் கெடாமல் இன்னும் 1000 வருடங்களுக்கு மேலாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இன்னைக்கு வரைக்கும் ராமானுஜரை வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த பூத உடலுக்கு வருடத்திற்கு 2 முறை பச்சை கற்பூரமும் குங்குமப்பூவும் கொண்டு அபிஷேகம் செய்து வருகிறார்கள். இந்த செய்தி அருகில் உள்ள திருச்சி மற்றும் திருச்சி பக்கத்தில் உள்ள மாவட்ட இந்து மக்களுக்கே தெரியாது. ஸ்ரீ Ramanujar சன்னதி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருப்பதே பலருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. அப்படியே ஸ்ரீ Ramanujar சன்னதியை பார்ப்பவர்கள் ஸ்ரீ Ramanujar பூத உடல் என்று அறிவதும் இல்லை. சன்னதியில் உள்ளது கருங்கல் சிலை என்றே பலர் நினைத்து போகிறார்கள். ஸோ இந்த ராமானுஜருடைய திருமேனி தானான திருமேனி, அதாவது Ramanujar பூத உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. தானான திருமேனி. Ramanujar ஸ்ரீரங்கத்தில் பரமபதம் அடைந்தவுடன் அரங்கனுடைய வசந்த மண்டபத்திலேயே அவருடைய திருமேனியை பிரதிஷ்டை செய்தார்கள். அதாவது திருமேனினா பூத உடல், சரியா? Ramanujar தமது 120வது வயதில் கிபி 1137 தாம் பிறந்த அதே பிங்கள வருடம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் மரணம், அதாவது பகவத் சாயுஜ்யம் அடைந்தார், மரணம் அடைந்தார். அவருடைய சீடர்களான கந்தாடையாண்டான், அருளாள பெருமாள், எம்பெருமானார், எம்பர் வடுக நம்பி முதலானோர் வேறுத்த மரம் போர் விழுந்து கிடந்து துடித்தனர் உயிர் பிரிந்த உடனே. அதாவது Ramanujar உயிர் பிரிந்த பிறகு கூட இருந்த சிஷ்யர்கள் அப்படி, அதாவது வேறிருந்த மரம் போல் துடித்தனராம். சரியா? தர்ம நஷ்ட, அதாவது தர்மத்திற்கே பெருத்த நஷ்டம் என்று அசிரீரி அங்கே ஒலித்ததாம். அப்போது நடந்த நிகழ்வுகள் எல்லாம் அதிசயத்திலும் அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இன்றளவும் அது வரலாற்று சின்னமாகவும் வரலாற்றிலும் வரலாற்றாக நம்பப்படுகிறது. நம் பெருமாள் என்னும் அரங்கன் தான் உடுத்தி களைந்த பிதக வாடையையும் சூடி களைந்த துழாய் மலரினையும் எண்ணெய் கிண்ணத்தையும் தம் இறுதி மரியாதையாக ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு உத்தம நம்பி என்ற சீடர் மூலம் ஜீயர் மடத்திற்கு அனுப்பினாராம். உத்தம நம்பிகள் ஜீயர் மடத்தில் இருந்து சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதன் பிறகு எண்ணெயை ராமானுசரின் திருமுடியில் தேய்த்து பின் அவர் திருவுடலை நீராட்டி அரங்கன் உடுத்தி களைந்த பிதக வாடையையும் சூடி களைந்து தொடுத்த துழாய் மலரினையும் திருமேனியில் சாற்றினாராம். பின்பு எண்ணெய் மற்றும் ஸ்ரீ சூர்ணங்களும் பிரசாதமாக அங்கிருந்தோருக்கு வழங்கப்பட்டதாம். இதை வைணவ மொழியில் பிரம்ம மேத சம்ஸ்கிரகம் என்கிறார்கள். இதன் பின்பு ராமானுசரின் திருமேனி ஒரு வாகனத்தில் திவ்ய விமானத்தில் அமர்த்தப்பட்டு இதன் முன்னின்று அவருடைய முக்கிய சீடர்களும் ஜீயர்களும் பரகம்பள்ளி பிருகுவல்லி நாராயணவதம் போன்ற மந்திரங்களை ஓதித்தனராம். பல்லாயிரக்கணக்கான வைணவ சீடர்கள், வைணவ பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் புடைசூழ Ramanujar திருமேனியை தாங்கிய வாகனம் இறுதி பயண ஊர்வலத்தை தொடங்கியது. திருவரங்க பெருமாளரையர் தலைமை தாங்கி திருவாய்மொழியரையும் அப்பன் திருவழுத்துறையாரையும் திருநறையூராரை அழகிய மணவாரையர் முதலிய 700 திருவாய்மொழி ஓதும் அரையர்கள் திருவாய்மொழியினை ஓதியபடி பின்தொடர்ந்தனர். தொடர்ந்து Ramanuja நூற்றந்தாதி ஓதியபடி திருவரங்கத்து அமுதனார், பெரிய கோவில் வள்ளலார் முதலியவர்கள் வாகனத்தை பின்தொடர்ந்து வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் ஜீயர் மடத்திலிருந்து நகரின் 4 உத்திர வீதி சித்திரை வீதிகளிலும் வாகனம் ஊர்ந்தது. மக்கள் கூட்டம் வீதியெங்கும் நிரம்பி வழிந்தது. பெண்கள் தங்கள் வீதிகளில் நீர் தெளித்து கோலமிட்டு கூடி நின்றனர். மக்கள் பூவும் பொரியும் கலந்து தூவினார்களாம். அரங்கன் கோவில் திருநடை மூடி கரும்பு குடமும் ஏந்தினாராம். அடியார்கள் சாமரம் வீச வானில் கருடன் வட்டமிட Ramanujar இறுதி ஊர்வலம் திரும்ப கோவில் வாயிலை அடைந்தபோது தர்ஷனத்தில் எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் என்று அசரீரி மீண்டும் ஒலித்ததாம். தொடர்ந்து அரங்கன் ராமானுஜன் எந்ததன் மாநிதி என்று Ramanujan எந்ததன் சேம வைப்பு என்றும் திருவாய் மலர்ந்துள்ளனராம். எனவே ராமானுஜரின் பூத உடல் என்ற அந்த நிதி வெளியே எங்கும் போகலாகாது என்று அரங்கன் திருக்கோவில் வளாகத்திலேயே, அதாவது ஆவரணத்துக்குள்ளேயே, எவ்வாறு ஒரு அரசன் தன் பெண்டிரை அந்த புறத்தில் அடக்கி வைப்பானோ அதுபோல தன்னுடைய சன்னதிக்குள்ளேயே யதிசம்காரவிதியின்படி பள்ளிப்படுத்தினர். சரியா? பல வருடங்களுக்கு முன் வைணவ மரபில் துறவிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது. மாறாக அவர்களை திருப்பள்ளிப்படுத்துவார்கள். அதாவது புதைத்தல், புதைத்தல் தான் திருப்பள்ளி. Ramanujarin பூத உடலை Srirangam கோவில் வளாகத்தில் முன்னாள் வசந்த மண்டபம், அதாவது முன்னாடி வசந்த மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் திருப்பள்ளிப்படுத்தி அதன் மேலே எழுப்பப்பட்ட தான் தற்போதைய உடையவர் சன்னதி ஆகும். இன்றும் நாம் இவருடைய பூத உடலை தரிசிக்கலாம். இவருடைய திருமேனியில் தலைமுடி, கை நகம் போன்றவற்றை கூட எளிதாக காண இயலும். ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜரின் சன்னதியில் எழுந்தருளியுள்ள திருமேனிக்கு தானான திருமேனி என்று பெயர் உண்டு. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஆகையால் ஸ்ரீரங்கம் போகிறவங்க மறக்காம ராமானுஜருடைய தானான திருமேனியை தரிசிக்காம வராதிங்க. ராமானுஜர்கிட்ட பேசுங்க. 1000 வருடமாக மௌனமாக மக்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை அமர்ந்து கொண்டே ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். உங்களை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் சுகபோகங்களை ஏற்று வழிநடத்துகிறார். உங்கள் குறைகளை அமர்ந்து கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஸோ இத்தனை வருடம் நம்ம அசைவுள்ள ஒரு சித்தரை பார்த்துருப்போம், ஒரு மகானை பார்த்துருப்போம். ஆனால் யோக நிலையில் இன்னைய வரைக்கும், புரியுதுங்களா, அந்த திருமேனி கெடாமல், அதாவது அந்த பூத உடல் கெடாமல் பாதுகாக்கப்பட்டு வருதுன்னா அது பெருமாளுடைய உத்தரவு இல்லாமல் அது பாதுகாக்க முடியாது. ஆகையால் அந்த ஆத்மா, ராமானுஜரோட ஆத்மா நம்ம வழி நடத்தும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு ஆசி வழங்காமல் போகாது. ஆகையால் தானான திருமேனியை தரிசிக்க போகிறவங்க உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அவர் பாதத்தில் வைத்து அவர்களுடைய அருளாசியை பெறுங்கள். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். எத்திராஜா Ramanuja குருவே சரணம். ஸ்ரீ ஆகாசமூர்த்தி பெருமாள் திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.